நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா யோகபந்த நிஜகுணா நாகசந்த புஜபலா உமானந்த பாஹிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஜெயற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram நான்காம் தந்திரத்தில் நவாக்னி சக்கரம் எனும் தலைப்பில் நாற்பத்தி ஏழாவது பாடல். இந்த பாடல் திருமூலர் அன்னை பராசக்தி எங்கும் நிறைந்தவள், எல்லாவுமாக தானே ஆகின்றாள் என்று அன்னையின் பெருமையை கூறுகிறார். இதோ அந்த பாடல். தானே வெளியென எங்கும் நிறைந்தவள், தானே பரமவெளி அது ஆனவள், தானே சகலமும் ஆகி அழித்தவள், தானே அனைத்துள அண்டம் சகலமே. தானே வெளியென எங்கும் நிறைந்தவள். அன்னை பராசக்தி வானாகி வெளியாகி வாழும் இந்த உலகில் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறார். தானே பரமவெளி அது ஆனவள், அண்டவெளியெல்லாம் இருப்பவள் அன்னை பராசக்தியே. தானே சகலமும் ஆக்கி அழித்தவள், எல்லா உலகங்களையும் உயிர்களையும் பஞ்சபூதங்களையும் ஆக்கி அழிப்பவள், அதனை காத்து அருள்பவள் இரண்டும் அவளே. தானே அனைத்துள அண்ட சகலமே, எங்கும் நிறைந்தவள் அவளே, எல்லாமும் அவளே என அன்னை பராசக்தி எல்லாவற்றிலும் எதிலும் எங்கும் நிறைந்திருக்கிறாள் என அன்னையின் பெருமையை கூறுகிறார். அதைத்தான் அவர் தானே வெளியென எங்கும் நிறைந்தவள், தானே பரமவெளி அது ஆனவள், தானே சகலமும் ஆக்கி அழித்தவள், தானே அனைத்துள அண்டம் சகலமே. அன்னை பராசக்தி வானாகி வெளியாகி வாழும் இந்த உலகில் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறார். அண்ட வெளியெல்லாம் இருப்பவளும் அவளே. எல்லா உலகங்களும் உயிர்களையும் பஞ்சபூதங்களையும் ஆக்கி அழிப்பவள் அவளே. எங்கும் நிறைந்து எல்லாமும் ஆகி நம்மை காத்தருள்பவள் அன்னை பராசக்தி என எல்லாமும் தானே ஆயினாள் என திருமூலர் அன்னையின் பெருமையை கூறுகிறார் இப்பாடல். ஓம் நமச்சிவாய.